நடுநாட்டுத் தலம் Villupuram மாவட்டம் அரைக்கண்ட நல்லூர், திரு அரையணி நல்லூர் என்று போற்றப்படும் சிவாலயத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். தென் பெண்ணை ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் பழம்பெரும் சிவாலயம் அருள்மிகு சௌந்தர்ய கனகாம்பிகை உடனாய அருள்மிகு அதுல்யநாதேஸ்வரர் அருள்பாலிக்கும் தலம். கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் என்று வானுயர்ந்த கோபுர தரிசனம். 7 கலசங்களும் 7 நிலைகளையும் கொண்ட ராஜகோபுரத்தை நாம் மனமுருக பிரார்த்தித்து தரிசனம் செய்கின்றோம். இந்த கோபுரத்தின் வாயிலாக உள்ளே சென்றால் பேரானந்தம், அமைதியை தரும் உன்னதமான ஒரு ஆலயம். நான் என்ற அகந்தையை அழிப்பதற்கு ரமண மகரிஷியை நாம் பின்பற்ற வேண்டும் என்றால் அந்த ரமண மகரிஷியே இங்கு வந்து பல காலம் தவம் புரிந்தார் என்றார். இந்த தலம் எப்பேற்பட்ட தலமாக இருக்க வேண்டும். இந்த ஆலயத்தை வலம் வருகையில் முதலில் நம்முடைய மும்மலங்களை பலி கொடுக்கும் பீடத்தை தரிசித்து அங்கு இருக்கும் கொடி மரத்தையும் நாம் காணுகின்றோம். தேவார முதலிகள் காழியூர் பிள்ளை ஞான சம்பந்தர் குழந்தையாக இந்த தலத்திற்கு வந்தார். அவருடைய திருவடிகளையும் இப்பொழுது நாம் தரிசிக்கும் பேற்றினை பெற்றோம். இந்த ஆலயத்தில் இருந்தபடியே அவர் திரு அண்ணாமலை என்ற அற்புத பதியை தரிசனம் செய்தாராம். திரு அண்ணாமலை முழுக்க லிங்க திருமேனிகளாக அல்லவா இருக்கும், எப்படி நான் நடந்து செல்வேன் என்று இந்த திரு அரையணி நல்லூரில் இருந்து கொண்டே அங்கே திரு அண்ணாமலையை தரிசிக்க இறைவனும் காழியூர் பிள்ளையின் பாலுள்ள அன்பால் முதலில் ஜோதி தரிசனத்தை கொடுத்து அவரே வழிகாட்டியாகவும் வந்து சம்பந்தரை திரு அண்ணாமலைக்கு அழைத்துச் சென்றாராம். இந்த ஆலயத்தில் அருள்பாலிக்கும் செல்வ வளத்தை நல்கும் கஜலட்சுமியையும் இப்பொழுது நாம் தரிசனம் செய்கின்றோம். இந்த ஆலயத்தில் மூத்த தேவி என்று புகழப்படும் ஜேஷ்டாதேவியின் வழிபாடும் இருந்துள்ளது என்பதனை இந்த திருவுருவ சிலையை காணும் பொழுது தெரிய வருகின்றது. மூத்த தேவியை தரிசித்த நாம் சங்கு சக்கரம் தாங்கி அங்கு இருக்கும் மகிஷன் மேல் நின்றிருக்கும் துன்பத்தை போக்கும் துர்கா தேவியை தொடர்ந்து தரிசனம் செய்கின்றோம். திருக்கோவலூரில் எழுந்தருளியுள்ள திரு விக்கிரமமூர்த்தி வாமன அவதாரம் கொண்டு மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி நிலம் கேட்டு அவரின் ஆணவத்தை அழிப்பதற்காக தண்டித்தார். அந்த தோஷத்தினை நீக்கிக் கொள்ள திரு விக்கிரமமூர்த்தியும் இந்த தலத்திற்கு வந்து சிவபெருமானை வணங்கி தன்னுடைய தோஷத்திலிருந்து நீங்கப் பெற்றாராம். அந்த சமயத்தில் ஸ்ரீதேவி தாயாரும் இங்கே வந்து சிவபெருமானை தரிசித்தார். இப்படி திருமாலும் திருமகளும் சேர்ந்து வந்து தரிசித்த தலம் என்பதால் இந்த தலத்திற்கு வந்தால் செல்வ வளமும் குடும்ப ஒற்றுமையும் மேலோங்கும். இந்த ஆலயத்தில் 30க்கும் மேற்பட்ட பழம்பெரும் கல்வெட்டுக்களை காண முடியும். பஞ்ச பாண்டவர்களும் பாஞ்சாலியும் தங்களுடைய வனவாச காலத்தின் போது இங்கு வந்து தங்கி ஈசனை வழிபாடு செய்து போரில் வெற்றி பெற்றார்கள் என்ற செய்தியும் உண்டு. சிவபெருமானை வலம் வருகையில் லிங்கோத்பவ மூர்த்தியை இப்பொழுது நாம் தரிசனம் செய்கின்றோம். சிவராத்திரி நன்னாளில் மிகவும் விசேஷமான மூர்த்தம் லிங்கோத்பவ மூர்த்தம். மூன்றாவது இரவு வேளை காலத்தை லிங்கோத்பவ காலம் என்றே சிவபக்தர்கள் கொண்டாடுவார்கள். இந்த தலத்து நாயகனை ஒப்பொருவரும் இல்லாத நாயகன் என்றும் அருளாளர்கள் புகழ்கிறார்கள். இந்த ஆலயத்துக் கருவறையை சமணர்கள் கற்பலகையால் மூடிவிட்டனராம். இந்த செய்தியை அறிந்த திருஞான சம்பந்தர் இந்த தலத்திற்கு வந்து இறைவனை பதிகம் பாட இறைவனும் கருணை கொண்டு கற்பலகையை விலக்கி எழில்மிகு காட்சியை அளித்தாராம். தொடர்ந்து இந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் சப்த கன்னியரையும் சமய குரவர்களையும் தரிசிக்கின்றோம்.
சுவாமி சுயம்பு மூர்த்தி, மேற்க பார்த்த சன்னதி, திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடிய திருத்தலம்.
பீடினார் பெரியோர்களும் பேதமே கிடத்தீதிலா வீடினால் உயர்ந்தார்களும் ஈடிலாரள வெண்மதி சூடினார் மறைப்பாடினார் சுடலை நீரணிந்தாரழல் ஆடினார் அரையணி நல்லூர் அங்கையால் தொழுவார்களே என்று திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடிய திருத்தலம். இங்கே உள்ள விநாயகர் வலம்புரி விநாயகர், ரொம்ப விசேஷமான விநாயகர். அதுவும் முருகப்பெருமான் ரொம்ப விசேஷமான முருகன். எல்லா தலத்துலேயும் முருகன் ஆறுமுக சுவாமியாக இருப்பார், இல்லை ஒரு முகம் நான்கு கையோடு இருப்பார். இங்கே உள்ள முருகன் ஒரு முகம் ஆறு திருக்கரத்தோட கார்த்திகேய சுப்பிரமணியராக வடக்கு பார்த்துருக்கார். சிவபூஜை பண்ணுற கோலத்தில் முருகப்பெருமான் அமைஞ்ச திருத்தலம். ரமண மகரிஷி வந்திருக்காங்க. ரமண மகரிஷி 16 வயசில் முதல்ல வந்து தரிசனம் பண்ண திருத்தலம் இந்த அரையணிநல்லூர் சிவாலயம். பஞ்சபாண்டவர்லாம் சில காலம் தங்கி வழிபட்டிருக்காங்க. பஞ்சபாண்டவர் வனவாசம் வரும்போது இந்த பகுதி வரும்போது இங்கே சில காலம் தங்கி வழிபட்டதாக ஒரு செவிவை செய்தி நிலவி இருக்கிறது.
நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகங்கள் பேகழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகங்கள் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளுமலை போற்றி.
அபிஷேக பிரியரை பிரதோஷ நாயகராக நாம் தரிசனம் செய்கின்றோம். நீலகண்டர் என்ற ஒரு முனிவர் தன்னுடைய சாபத்திலிருந்து விடுபட வேண்டி திரு அண்ணாமலை தெய்வத்தை காண செல்கின்றார். வழியில் இந்த திரு அணிநல்லூர் என்ற இறைவனை தரிசனம் செய்து தென்பெண்ணை ஆற்றில் நீராடி அங்கு இருக்கும் அகன்ற பாறையின் மீது அமர்ந்து சில காலம் தவம் செய்தார். அந்த முனிவரின் தவத்தில் மகிழ்ந்த திரு அரையணி நல்லூர் இறைவன் ஒப்பிலாமணீஸ்வரர் அந்த முனிவருக்கு சாப விமோசனத்தை அருளினார். திருநீலகண்ட முனிவரும் ஈசனிடம், எப்படி எனக்கு நீங்கள் அருள் பாலித்தீரோ அதுபோல யாரெல்லாம் திரு அரையணிநல்லூர் என்ற இந்த பொன்னான தலத்திற்கு வருகிறார்களோ அவர்களுக்கும் நல்லதொரு வாழ்வினை தர வேண்டும் என்று வேண்டினாராம். அவருக்கு கொடுத்த வாக்கிற்கிணங்க ஈசனும் ஒப்பிலாமணீஸ்வரர் என்ற நாமத்தோடு கேட்ட வரத்தை அருளும் வரப்பிரசாதியாக இந்த ஆலயத்தில் குடிகொண்டு இருக்கின்றார். வெளிப்பிரகாரத்தில் அண்ணாமலையாருக்கும் ஒரு தனி சன்னதி உண்டு. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி என்று இந்த நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலை ஈசனையும் நாம் தரிசித்து இந்த பிரகாரத்தில் அமைதியாக வலம் வரும் பொழுது நம்முள் இருக்கும் மாயை அகன்று பேரின்ப வெள்ளத்தில் இருப்போம். தொடர்ந்து இந்த ஆலயத்தின் இறைவியாம் அழகிய பொன்னம்மையை நாம் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். மஞ்சள் ஆடை பளபளக்கும், மாணிக்க தாடங்கம் முகம் ஜொலிக்கும், அஞ்சேல் என்பாள் அருந்துணையாள் அள்ளி கொடுப்பதில் அன்னைக்கு இணையார் என்று அம்பிகையானவள் நான்கு கரத்தோடு நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கின்றாள். அம்பிகைக்கு மூன்றாம் ராஜேந்திர சோழன் தன்னுடைய ஆட்சி காலத்தில் இந்த சன்னதியை கற்றளியாக்கியது கல்வெட்டின் மூலமாக தெரிய வருகின்றது. இந்த அற்புத அன்னைக்கு அருள் நாயகி, சௌந்தரிய கனகாம்பிகை என்றெல்லாம் நாமங்களும் உண்டு.
திரு அரையணி நல்லூர் என்று போற்றப்பட்ட இந்த தலம் விஜயநகர மாமன்னர் கிருஷ்ணதேவராயன் காலத்து கல்வெட்டில் அரை கண்ட நல்லூர் என்று போற்றப்படுகின்றது. இந்த ஆலயத்தில் குடிக்கொண்டு இருக்கும் சிவ குடும்பத்தினர் ஒவ்வொருவருமே விசேஷத்திற்கு உரியவர். இந்த ஆலயத்து நாயகன் ஒப்பிலாமணீஸ்வரரை வழிபட்டு ஈசனிடம் இரண்டரக் கலந்த அரக்கண்ட தாதோர மகரிஷி இன்றும் அரூபமாக வாழ்ந்து வருவதாகவும் சான்றோர்கள் சொல்கிறார்கள். தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இந்த இறைவனை வழிபட்டால் அவர்கள் மனதில் இருக்கும் குழப்பங்களும் நடுக்கங்களும் தீர்ந்துவிடும். எவருக்கும் ஒப்பு இல்லாத இறைவன் இவர். இவரை வணங்கினால் பழி பாவங்களிலிருந்து விடுபடுவர் என்று சம்பந்தர் தன்னுடைய அழகு தமிழில் உரைக்கின்றார். அரை அணி நல்லூர் வந்து சௌந்தர்ய கனகாம்பிகையோடு இங்கு குடிக்கொண்டிருக்கும் அதுல்யநாதேஸ்வரர் ஒப்பிலாமணீஸ்வரரை வணங்கி வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.